வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
சொல்லுங்க.
நடிகை sai pallavi இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது தமிழ்நாடு அரசோடது சமீபத்துல அறிவிச்சாங்க.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டேன். பெரிய விருது இது.
ஆமா, இது வந்து பல மூத்த கலைஞர்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ சாய் பல்லவிக்கு இது கிடைச்சதுக்கு என்ன காரணம், அதோட பின்னணி என்ன, அத பத்தி கொஞ்சம் பேசலாமா உங்ககிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு?
ஓ, நிச்சயமா. இது வந்து வெறும் ஒரு அங்கீகாரம்னு மட்டும் சொல்லிட முடியாது.
சரி.
ஒரு கலைஞரோட பங்களிப்பு, அதுவும் நீண்ட கால பங்களிப்பு, அவங்க தகுதி, அப்புறம் அவங்க ஏற்படுத்துற தாக்கம், இப்படி பல விஷயங்களை பார்த்து தான் கொடுக்கறாங்க.
ஓ, பல கோணங்கள்ல பாக்குறாங்க.
ஆமா, sai pallavi விஷயத்துல இது எப்படி பொருந்துதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த கலைமாமணி விருதுன்னா என்னன்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுக்கறேன்.
ம், சொல்லுங்க.
தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் இருக்கே, அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து குடுக்கறாங்க. கலை, இலக்கியம், கலாச்சாரம் இதுல எல்லாம் சிறப்பா பங்களிச்சவங்களுக்கு.
சரி சரி.
விருதுல வந்து மூணு சவரன் தங்க பதக்கம், அப்புறம் சான்றிதழ்லாம் உண்டு.
இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
என்ன அது?
இந்த தேர்வுக்குன்னு சில அளவுகோல்கள் வச்சிருக்காங்க. அதாவது நீடித பங்களிப்பு, லாஸ்டிங் கான்ட்ரிபியூஷன் சொல்றோம்ல அது. அப்புறம் புகழ், அதாவது பாப்புலாரிட்டி. மூணாவதா தகுதி, மெரிட்.
ஓஹோ, மூணு விஷயங்கள்.
ஆமா, வெறும் கமர்ஷியல் ஹிட் மட்டும் இல்லாம ஆர்டிஸ்டிக் வேல்யூ, கலைத்தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பேலன்ஸ்டா தேர்வு செய்வாங்க. அது ரொம்ப முக்கியம்.
புரியுது புரியுது. சரி, இப்ப sai pallavi விஷயத்துக்கு வருவோம். அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான விருது சினிமா நடிகைங்கிற பிரிவுல.
ஆமா
அதே வருஷம் அவங்க கூடவே எஸ் ஜே சூர்யா, அப்புறம் director Lingusamy, stunt master super Subbarayan இவங்களுக்கும் சினிமா துறையில கொடுத்திருக்காங்க.
ஆமா, பலருக்கும் கொடுத்திருக்காங்க.
இதுல இன்னொரு விஷயம், sai pallavi இதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஆறு பிலிம்ஃபேர் விருதுகள் வாங்கிட்டாங்க.
ம், அதுவும் முக்கியம்தான். அந்த மாதிரி ஏற்கனவே கிடைச்ச அங்கீகாரங்கள் அவங்களோட புகழ், தகுதி இதுக்கெல்லாம் ஒரு சான்றா அரசுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருக்கலாம்.
அதோட பாருங்க, ஒரு நடிகையோட சேர்த்து இயக்குனர், சண்டை பயிற்சியாளர்னு பல துறை கலைஞர்களையும் ஒரே சமயத்துல அங்கீகரிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா,
இது வந்து சினிமாவை ஒரு முழுமையான கலையா அரசு பாக்குதுன்னு காட்டுது இல்லையா?
கண்டிப்பா. இப்போ அந்த மெரிட் தகுதி பத்தி பேசுனீங்க இல்லையா, அங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்குன்னு தோணுது.
எப்படி சொல்றீங்க?
அவங்களுக்கு விருது கிடைச்சதுக்கு முக்கிய காரணம்னு பேசப்படுறது ஒண்ணு அவங்களோட அந்த யுனிக் டான்ஸ் ஸ்டைலு, இன்னொன்னு ரொம்ப நேச்சுரலான நடிப்பு.
ஆமா, ரெண்டுமே அவங்களோட பிளஸ் பாயிண்ட்.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவங்க முறையா நடனம் கத்துக்கல, செல்ஃப் டாட் டான்சர்.
ஓ, அப்படியா?
ஆமா, நீங்க கூட உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா மாதிரி ஷோக்கள்ல அவங்கள பாத்திருக்கலாம்.
ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு.
பிரேமம் படத்துல அந்த மலர் டீச்சர் அவங்க ஆடுனது எவ்ளோ ஒரு இயல்பா, ஒரு எஃபர்ட்லெஸ்ஸா இருந்தது.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்க. முறையான பயிற்சி இல்லாமலேயே ஒரு கலையில எவ்வளோ இயல்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்கிறது அவரோட தனிப்பட்ட தகுதியை ரொம்ப நல்லா காட்டுது.
நிச்சயமா.
இது ஒரு வகையில எப்படி சொல்றது, கலையை இன்னும் ஜனநாயகப்படுத்துற மாதிரி, திறமை எங்கிருந்து வேணா வரலாங்கிறத ஒரு பாரம்பரியமான விருது அங்கீகரிச்ச மாதிரி இருக்கு.
நல்ல பார்வை இது. சரி, நடிப்புக்கு வருவோம். மேக்கப்பே இல்லாம ரொம்ப இயல்பா நடிக்கிறது அவங்க அடையாளமாவே மாறிடுச்சு போ.
கண்டிப்பா.
ஃபிடா லவ் ஸ்டோரி, ஷாம் சிங்கராய் ஒரு பக்கம்னா, குறிப்பா கார்கி மாதிரி படங்கள், அதுல அவங்க நடிப்பு பயங்கரமா பேசப்பட்டுச்சே.
ஆமா, கார்கி ரொம்ப முக்கியமான படம், விருதுகளும் வாங்கி தந்துச்சு.
ஆமா.
அந்த மாதிரி வழக்கமான ஹீரோயின் இமேஜை உடைச்சு மேக்கப் இல்லாம கதைக்கும் கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து அவரோட கலை தகுதியை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது.
ம்
குறிப்பா இந்த கார்கி மாதிரி சமூக பொறுப்புல ரொம்ப வலுவான பெண் கதாபாத்திரங்களை தைரியமா தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க. அது வெறும் பொழுதுபோக்கு தாண்டி ஒரு நீடித்த பங்களிப்புக்கான ஒரு விதையை போடுது.
சரிதான்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வெறும் ஸ்டார் வேல்யூ மட்டும் இல்ல, இந்த மாதிரி கதை தேர்வுகள், அவங்களோட துணிச்சல், இதையும் அரசு கவனிக்குதுன்னு புரியுது.
ம் கரெக்ட். அதே நேரம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விருது பட்டியலை பார்த்தா, அதுல அனிருத் ரவிச்சந்தர், ஸ்வேதா மோகன் மாதிரி இளம் தலைமுறையினரும் இருக்காங்க.
சொல்லுங்க. ஆமா ஆமா.
அப்போ இது மூத்த கலைஞர்களுக்கு மட்டும் கொடுக்கிற விருது இல்ல, சமகாலத்துல தாக்கத்தை ஏற்படுத்துறவங்களுக்கும் இந்த அங்கீகாரம் போகுதுன்னு தெரியுது.
நிச்சயமா. இதுல இருந்தே தெரியுது, கலைமாமணி விருது காலத்துக்கேத்த மாதிரி தன்னை அப்டேட் பண்ணிக்குது. புகழ், தகுதியோட அந்த சமகால தாக்கம், அதாவது கண்டெம்பரரி ரெலவன்சியும் கணக்குல எடுக்கிறாங்க.
புரியுது.
இன்னொரு விஷயம், அதே நிகழ்வுல கே ஜே யேசுதாஸ் ஐயாவுக்கு எம் எஸ் சுப்புலட்சுமி விருது அறிவிச்சாங்க.
ஆமாம், அதுவும் பெரிய விஷயம்.
இது வந்து மாநில அரசோட பார்வை தமிழ்நாட்டை தாண்டி ஒரு தேசிய அளவிலான பங்களிப்பையும் நாங்க மதிக்கிறோம்னு காட்டுற மாதிரி இருக்கு.
ஆக மொத்தம் சாய் பல்லவிக்கு இந்த கலைமாமணி விருது கிடைச்சதுக்கு பின்னாடி அவங்களோட பரவலான புகழ் இருக்கு.
ஆமா.
சுயமா வளர்த்துக்கிட்ட அந்த தனித்துவமான நடன திறமை, ஒப்பனையே இல்லாத இயல்பான நடிப்பு, அப்புறம் இந்த வழக்கத்துக்கு மாறான துணிச்சலான கதை, கதாபாத்திர தேர்வுகள்னு இப்படி பல காரணங்கள் இருக்கு.
ம் கண்டிப்பா. ஆமா, இது எல்லாமே கலைமாமணி விருதோட அந்த மூணு அளவுகோல்கள் சொன்னோம்ல, புகழ், தகுதி, நீடித்த பங்களிப்பு, இது எல்லாத்தையும் நல்லாவே பூர்த்தி செய்யுது.
சரி, இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கடைசியா ஒரு கேள்வி வருது.
கேளுங்க.
ஒரு கலைஞரோட கமர்ஷியல் வெற்றி ஒரு பக்கம், அவங்க தேர்ந்தெடுக்கிற படைப்புகளோட கலைத்தரம், அதுல இருக்கிற சமூக பொறுப்பு இன்னொரு பக்கம்.
ம்.
இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் இருக்கு இல்லையா? அத அரசு எப்படி பாக்குது? இந்த மாதிரி விருதுகள் மூலமா எதை முன்னிலைப்படுத்த விரும்புது? இது கொஞ்சம் யோசிக்க வைக்குதுல்ல?
நிச்சயமா யோசிக்க வைக்குது. இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கான விட வந்து பார்வையாளர்களாகிய நீங்க எப்படி இத பாக்குறீங்கிறத பொறுத்தது. ஒரு கலைஞரோட வெற்றிக்கும் அவங்க சமூகத்துக்கு கொடுக்கிற பங்களிப்புக்கும் உள்ள தொடர்பை பத்தி யோசிக்க இது ஒரு நல்ல தொடக்க புள்ளி. நீங்க என்ன நினைக்கிறீங்க?